பெரியவனுக்கு அனைவருக்கும் நாங்கள் அதை இறுதியாக ஒரு சவாலில் இறங்கி இருக்கிறோம். எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை. நீங்கள் இவ்வளவு அமைதியாக இருங்கள். நான் இன்னொரு முறை பெறினால் எனக்கு பல வாங்க கிடைத்துவிடும்.
உடனே எனக்கு பல உள்ளடக்கம் கிடைக்கிறது.
அலெக்ஸ், உன் அதிர்ஷ்டம் இல்லை.
ஓ, விலகி இரு.
எனக்கு முதல்ல எடுக்க முடியுமா? நான் முதல்ல உன்னை சாப்பிடுவேன். அப்பா பப்பாவை நான் விரும்புறேன், குறிப்பா பபிள் கம் சூவை. ஏய், என்ன பண்ற?
அற்புதம்.
துப்பாக்கி உன்னிடம். நானே அனைத்து குப்பைகளையும் எடுத்து தூக்க வேண்டும்.
ஒரு பபல்வம் உங்களுக்கு இல்லை. கவலையாக வேண்டாம், நான் சத்தியமாக சொல்கிறேன்.
டிடியான், நீங்கள் இதை செய்ய உண்மையான வல்லுநராக இருக்கலாம்.
நான் ஊதப்போகும் பபலை பாருங்கள். இப்போது பீங்கான் விளையாடலாமே. உதவினால். வாவ், அது ரொம்ப குழு. அலெக்ஸ், நீ செம்மாக பண்ற இருக்க. ஆனா இப்போ நான் பேசுவது முதலில் நான் ரப்பர்ஸை போடுறேன். என் மனசு சொல்றது ஒரு ட்ரிகர் கண்டிப்பா உதவும்னு. பரீட்சையை நீ கொஞ்சம் என்ன நேரம். உதடு காது கெட்டியாகவும் செயல்படுத்தப்பட்டது.
பிரபலாக சந்திப்போம்.
இருக்கிறதை பாருங்கள், பெரும் பெரிய குமிழி.
நான் அவளை உள்ளே விட மாட்டேன். உலக அதற்கு மேல் என்னிட கிடைக்கும்.
இல்ல, நீ என்ன பண்ணாய்? ஓ my God, என் கனவுகளையே உடைத்திருந்தது. அவள் என் புருவங்களையும் பறித்து போய்விட்டாள். இப்போது எப்படி வாழ்வேன்?
அதை செய்து தொடருங்கள்.
யோ, சரி, நான் கொஞ்சம் பீதி அடைந்திருக்கிறேன். பரவாயில்லை பெல்லா, நின்னவெண்ணி பரிசோதிக்க நேரம். கடைசியாக பிங்கோ, அதிரடியாக அவ பிளாஸ்டிக்குகளை விடுங்க. நான் ஒரு சிறப்பு இயந்திரத்தை தயார் செய்தேன். அதை கொடு.
இதை செய்ய சரியில்லை.
அதற்கான முக்கியமான வழி. ஓ,
நாம் அவற்றை ஒன்றன் பின் ஒன்றாக உண்ணலாம். ஒரு பொம்மங்களின் அழகு குமிழிகளை பார்க்க தயாரா?
அதுதான் என்ன?
நிறுத்து. இது மிகவும் பெரியது.
நாம் என்ன செய்ய வேண்டும்?
ஸ்டுடியோ.
அவளை மண்ணில் இறக்க எப்படி?
பிங்கோ, எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டு. நாம் பலூனை கம்மாந்தி கொண்டு பீக்கணும். அலெக்ஸ், சுடு. ஏன் நான் இல்லை என்றால் மெல்லோ விண்வெளிக்கு பறந்துடுவான்.
நீங்கள் சரிதான். எல்லாவற்றையும் நான் தான் செய்ய வேண்டும்.
அதையே
நல்ல வேலை சொன்னீங்க. நீங்க சிக்கல்ல உள்ளீர்கள்.
மனுஷர்கள் உங்களை பார்க்கும்போது எனக்கு உண்மையில் மகிழ்ச்சி.
அச்சச்சோ.
எனக்கு தெரியவில்லை.
என்னிடம் ஒரு தொங்கை உள்ளது.
போட்டுகள் மற்றும் அதிலிருந்து நாம் மதிப்பீடு செய்கிறோம்.
கடந்து விட்டது, இருந்துதான் இருக்கிறது. என் குவியலை பாருங்கள், எனது ருசிக்கிறதே. மிலா, நீ முதலில் சாப்பிடு. ஹூரே, எனக்கு மாதுளை பழம் மிகவும் பிடிக்கும். இதன் உள்ளே உள்ள தானியங்கள் எப்படி சுவையாக இருக்கின்றன என்பதை கவனித்தீர்களா? உண்மையில் இதை சாப்பிடப் பெறுவது சுலபமில்லை. ஆனால் இந்த சிறிய சுவையை சுவைக்க எனக்கு என்னுடைய பெரிய தோல்விகள் எப்போதும் இருக்கின்றன.
அவர் அப்படி தோன்றுகிறாரா?
வசதியா பேங்கிங் காலணிகளை ஊதாக வேண்டாம். நான் ஒரு பிளேடில் சேனலை திருப்பி அவற்றையெல்லாம் ஒரே முறை சாப்பிட்டால் அது
நான் கேட்கிறேனில்.
சரியா ஒரு 100 கிரில்ஸ் அதுவும் சூசதா இருக்கும். இதனால நான் முன்பு இருந்ததை விட 100 மடங்கு சுவையானவனாக இருப்பேன். நான் அந்த ஒரு கிரில் மட்டுமே இருந்த போதும் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அலெக்ஸ், இல்ல, இது உன் முறை. முதலில் சீப்பான ஒன்றிற்கு செல்வோம். மாதுளை வெட்டுவது மிகவும் எளிது. ஆனால் அதை கிழிக்கும் போது எவ்வளவு கொடூரம்! அலெக்ஸ் இப்போது ஒரு பைத்தியக்காரனாகவே தெரிகிறார். பைத்தியம் பிடித்தவர் ஆகுவது ருசிக்க கூடியது அல்ல. ஆனால் ஒரு மாதுளை பழம் சாப்பிடுவது உண்மையிலேயே அற்புதம். அலெக்ஸ் தன் புத்திகேட்பை இழந்துவிட்டான். நான் எதுவும் நீங்கள் அறிந்தேற்போல் சுற்றியே இருப்பதுதான்.
நாம் அந்த படம் பார்க்கவே இல்லை, அதனால நான் பெற்றுக்கொள்ளலாம்.
அதுவே அனைத்தும். அவர்கள் உண்டு கொள்ளவும் தயாராக உள்ளனர். எனவே நீங்கள் நேரத்தை வீணாக்க வேண்டாம். உண்மையில் இது பைன் என்பது காலமானது. மெல்லா, எனக்கு என் ரொம்ப நேர பழிய மட்டும் சாப்பிடுவது
சூப்பர்.
என்னவென்றால் ஜாம் பண்ணுவோம்.
சலிப்பாக இருக்கும். அவற்றால ருசியான ஜூஸ் செய்யலாம், அது வேலையாக இருக்கும். பாரு, என்கிட்ட ஜூசிங் மெஷின் இருக்கே.
அது பெரிய இயந்திரம்.
Our free parasari in their yard were commercial can குழந்தைகள் நிறைய சுவையின் குழந்தை ஜூஸ்.
ஆமா.
அவனை பாரு, அவன் என்னை அதை குடிக்க வலியுறுத்துகிறான்.
அது சுவையாக இருந்ததா? நீங்கள் இதை பூண்டு பார்க்கிறீர்களா?
மிக நல்லது.
அப்படியே இருங்கள். நான் ஒன் வகையான மலம்தான் செய்தேன்.
Oh my Lord. உனக்கு தெரிஞ்சுதான் எனக்கு எவ்வளவு கேக் மற்றும் பால் இருக்கு? ஆம் பாரு, எனக்கு ஒரு முழு ஜாடி கேக் இருக்கு. Jolly's Marcellus and three story and phrase and name it's one எடுக்கலாம்.
சாக்லேட் எப்போதும் ருசியாக இருக்கும்.
ஈஹா.
கொஞ்சமா சாப்பிட்ட பிறகு அடிக்கடி வயிறு சுருங்குகிறது. என் அனைத்து கோக் டீன்களை ஒரே நேரத்தில் குடிக்க ஒரு அற்புதமான யோசனையை கண்டுபிடித்தேன். அவற்றை திறக்க வேண்டும். அதற்கு பிறகு சமீபத்தில் செய்யப்பட்ட பொருட்களுடன் சிறப்பு வளைவு குழாய் வேண்டும்.
அது நல்ல யோசனை.
அதுவே மிகவும் சுவையானது. ஏய், யாரோ வெளியே செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என நினைக்கிறேன்.
உங்களுக்கு உங்கள் பணம் தரையிலே உள்ளது.
அதுதானா?
Is that really this friend என்ன? ஆகவே நான் இதை வேண்டிட்டு மேல் கயிற்சி எப்படி சென்றடைய வேண்டும் என்று தெரிந்தால் மட்டுமே அப்போ அது எல்லா கோக்கேன்களையும் நான் குடிக்க முடியும் என்று உறிஞ்சுகிறேன்.
இப்பி நாங்கள் உங்களை நம்புறோம்.
அந்த பிள்ளை குழு எங்களை நோக்கி குப்பை எறிந்தது.
சாரிதான், கியாதியில் இருக்கிறேன். கியாதி முகத்துல மோதுறது வலிக்குது.
நீங்க என்ன பண்றீங்க?
கண்டிப்பாக என் கட்டுப்பாட்டுக்கு இது ஆனா முடியல.
பெல்லா, உனக்கு என்ன ஆச்சு? உன் வயிற்றை பாத்தியா?
இது நாம் தான் அதன் மஞ்சள் சாப்பிடறதுக்கு தேவையில்லை.
அதை செய்.
மேல்லா கைப்பதா கூறுகிறாள்.
மில்லா, இது எல்லாம் கோக் கோசமே.
நான் என்ன உதயம் வேண்டாம், ஆனால் முடியும்.
இப்போதுதான் தொடங்குகிறோம்.
ஜில், நீ என்ன செய்கிற?
எனக்கு பிரெஞ்ச் ஃப்ரைஸை வேண்டும். சரி,
அது
எனக்கு எண்ணெய் தேவை. எப்படி ஆனாலும் பொரிக்க வேண்டுமே. ஓ, அதை செய்யலாம். பாத்திரத்திலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுகிறேன், கொஞ்சம் ஃப்ரைஸ். ஓ ஓ ஓ, எண்ணெய் எல்லா இடங்களிலும் கசியுது.
ஓ, சிறுமகள், இதை இப்போது வெளியே அனுப்ப வேண்டும். ஓ, மன்னிக்கவும் ஜில், நான் உன்னை கொஞ்சம் நுரைவிட்டது. மன்னிக்கவும் பாணி, எனக்கு இதை சீர் செய்ய விடுங்கள்.
ஓ, அதை செய்யாதே, நான் விட்டுக் கொடுக்கிறேன். என் பிரெஞ்ச் ஃப்ரைஸ் அவை முழுவதும் நிரப்பத்தோடு எரிந்துவிட்டன. ஆனால் எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. என் ஜேபில் நினைத்தாலும் கிடைக்காதிருந்தும் எப்போதும் கிடைக்கும் கிட்டு கேட்டிருப்பது போல் இருக்கும். அதை குச்சிகளாக உடைக்குங்கள். அது ஒரு விதமான பிரைஸ் போலவே இருக்கும். ஆனால் சாக்லேட் பிரைஸ். சிறு அசைவுடன் சில சாக்லேட் ஃப்ரைஸ் எடுக்கிறோம். இவற்றை பாக்கேஜ் மற்றும் தட்டில் வைக்கலாம்.
சாஸ் இல்லாமல் நாங்கள் எங்கே போகலாம்? ஆனால் இந்த முறை நாங்கள் சாக்லேட் சிரப்பை பயன்படுத்த போகிறோம். இது நிச்சயமாக வேலை செய்யும். உங்களுக்கு எப்படி உள்ளது?
அதை எப்படி சாசிச்சென்று நான் உங்களுக்கு உபதேசிக்கிறேன். சோல்ஹான் பரிச்சையை எடுத்து விடுகிறோம், ஏனெனில் அவை நமக்காக உறுதியாக இல்லை. நாம் உருளைக்கிழங்கை தோலுரித்து வெட்ட வேண்டும். ஓ ஆம், சற்று அசைவுகளுடன். அப்படியே நான் ஒரு நிபுணன். எனக்கு எப்போதும் உண்மையான யோசனைகள் இருக்கின்றன. ஆகையால் நாம் ஒரு பழைய சீன சமையல் முறையை பயன்படுத்துவோம். சீன சாப்பிடும் மரத்துக்கு நடுவில் உருளைக்கிழங்குகளை வைத்து வெட்டுவோம். ஆனால் முழுக்க அல்ல. அதை ஒரு குச்சியில் இடு. சரியாக இருக்கின்றது. இப்போது அதை அடைக்குள்ளில் வைத்து தயாராகும் வரை காத்திருக்க வேண்டும்.
அது மிகவும் குள். நான் எனது உருளைக்கிழங்குகளை பி ஆப்ஷன்ஸ் பாயில் செய்ய முடிவு செய்தேன். எனக்கு பிடித்த உருளைக்கிழங்குகளை அப்படியாவது சமைப்பது வசதியானதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். உருளைக்கிழங்கை நசுக்க வேண்டும். இது நிச்சயமாக உருளைக்கிழங்கு மாஷ் ஆகும். முடிஞ்சது. அதை உப்பிட்டு மறக்கவே கூடாது. கொஞ்சம் மாவு சேர்க்கவும். சரி, மற்ற அனைத்தையும் கலந்து விடுங்கள். சரி, நாம் உருளைக்கிழங்கு மாவை பெற்றோம். ஓ, உங்களை ஏமாற்றினேன். இதை உருட்டு குச்சியால் உருட்டப் போகிறேன். அற்புதம்! எனது முத்து பொம்மை முகம் ஒன்றுடன் என் மனமகிழ்ச்சி கோப்பை. அற்புதம்! சில வட்டங்கள் இருக்கின்றன. நான் அங்கு மனமகிழ்ச்சி முகங்களை வரைவேன். இப்போது அதை பதப்படுத்த உலைக்கு வைப்போம்.
உருளைக்கிழங்குகள் சரி. ஆஹா, அது கார்விங்கோ. நம்ம சாஸ் தேவைப்படும். போய் நான் வீட்டில் தயாரிக்கப்பட்ட கேட்சப் செய்வேன். எனக்கு ஒரு தக்காளி தேவைப்படுகிறது மற்றும் அதை நம்ம மிக்சியில் விடுவோம். அதை இயக்கி ஓசையும் தக்காளி தேசம் அளவு அரைப்போம். சரி, ஓச்சையும் ஒரு பாத்திரத்துல ஊற்றுறேன். அவற்றும் ஒரு திருநீலி பச்சிலை. சரியாக இருக்கிறது.
ஓ, எவ்வளவு சுவையானது! அப்ப பிறகு என்ன கிடைச்சிருக்குதே? ஆஹா, இது மிகவும் அழகாக இருக்கிறது. ஓ, ஆனால் இது உங்களுக்கு அல்ல. ஆகவே நான் சாதாரண கேட்சப்பை சாசுக்கு பயன்படுத்தப் போகிறேன். என்ன அவமானமோ என்று எனக்கு இல்லை. ஏனெனில் நான் ஒரு பெரிய கேட்சப் ரசிகர் தான். அதை பாருங்கள்.
மோனிகாவிடம் சென்று ருசித்து பார்ப்போம். மோனிகா, துவங்கிவிடு.
இவைகள் வேடிக்கையாக இருக்கின்றன. இப்போது இதை பரிசோதிப்போம். வாய்ஸே, இது அருமையாக இருக்கிறது. எனக்கு இன்னமும் வேண்டும். அதிசயமாய். பாட்டி, நீ அருமையானவள்.
இங்கே என்ன இருக்கிறது? இவை மேக்டொனால்ட்ஸின் ஃப்ரைஸா? இல்ல, அவற்றல்ல. சாசுடன் இதை முயற்சிக்கலாம். சாக்லேட் சிரப் மற்றும் கிட்கேட். சூப்பர் சகோ. சமையல்காரர் என்ன தயாரித்தார்? இது எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது. சலிப்பு. தக்காளி பியூரி மோசமில்லை. சரி, நான் பாட்டியை வெற்றியாளராக தேர்ந்தெடுத்தேன்.
அட நானா? உண்மையிலேயே? ஓ யாக்கு, இது அருமை.
இந்த முறை பெண்ணுக்கு சென்ன வேண்டும். எங்களை காட்டு. வா, இது ஒரு சாண்ட்விச். அது சூப்பர்.
சரி,
அதை செய்யலாம். நண்பர்களே, தயார்தானே? சாப்பாடு கூட கிடையாது. இது ஒரு சாதாரண உணர்வு மட்டுமே. ஒரே கற்றை எடுத்து பொறித்துக் கொள்ளலாம். ஓ, கொஞ்சம் பீனட். ஓ ஓ, நீங்களே எனக்கு பயம்படுத்தினீர்கள். ஓ கடவுள்.
நன்றி.
ஓ நன்றி நன்றி பெண்களே. அப்போ சமையலுக்கு திரும்புகிறேன். எனது சைனேச்சர் ஸ்ட்ராபெரி ஜாமுடன் கூடிய பீனட் பட்டர் சாண்ட்விச்சை செஞ்சு கொண்டிருக்கிறேன். சிறிய மோனிகா இதை மிகவும் விரும்புகிறார். ஓ, இசைந்த மிகவும் சுவையாக மணக்கிறது. அதை மற்ற பாதி டாஸ்ட் மீது போடுவோம். இதோ என்னுடைய அழகான சாண்ட்விச். ஐஸ், எனக்கு எல்லாம் தயாராச்சு. ஆஹா, உங்க சாண்ட்விச் மிகவும் அனைத்து பசியாக தெரிகிறது. ஓ ஆம், மன்னிக்கவும், நான் அது எனக்கே சாப்பிட ஆசைப்படுகிறேன். செய்யும் ரொம்ப பிடிச்ச சகோதரிக்காக நான் ஒரு சாண்ட்விச்சை தயாரிக்க வந்திருக்கிறேன். இந்த மாஸ்டர் பீஸ் வென்றாக வேண்டும். நான் ஒரு பாரம்பரிய ஹாம் மற்றும் சீஸ் சாண்ட்விச்சை செய்ய போகிறேன். இது சீர்பட்டது. மேலே இருக்கிற அளவு சிறப்பு. இப்போது அது வறண்டிருக்காமல் தடுக்க மயோனைஸ் சில தேவை. ஓ ஆமாம், சரியா இருக்கிறது. என் பிடிச்ச சீட்டோ சிப்ஸில் அனைத்தையும் மூழ்கடிக்கலாம். நான் முதலில் அவற்றை நசுக்க வேண்டும். சீர்மென சுருண்டி. ஓஹோ, எங்கள்கிட்ட கிடைச்சிச்சு. ஆனால் அதுவே அனைத்தும் இல்லை. நான் சாண்ட்விச்சை எண்ணெயில் நன்கு பொரிக்க வேண்டும். அப்போதுதான் சீஸ் சீனா வரை நீளமாக செல்லும். ஓ ஆமாம், முடிந்துவிட்டது. இப்போது அதுவே சீரியஸாக மிக சுவையானதாயிருக்கிறது. ஓ, நான் நாக்கு வீட்டுகிறேன். ஏன் நீங்கள் என்னை இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? நான் எனது சாண்ட்விச்சை நானே செய்வதை பல வருடங்களாக தொடங்கிவிட்டேன். நான் எனது கவிப்பு உருவாக்குகிறேன். அதற்கு தேவை தோசை. ஆனால் முதல் நாம் அதை நிறம் சேர்க்கப் போகிறோம்.
இப்போ நான் சொல்வது அதுதான். நாம் அதை எனது தொழில்முறை உருட்டல் குலில் உதவியுடன் உருட்டப் போகிறோம். மேலும் இது முழுவதும் வண்ணமே ஆக இருக்கிறது. அதை அடுப்பில் வைத்து சுடமாறு அனுப்புவோம். ஆண்டரி சக்தி லிக ஓவன் உண்டு.
வாவ்!
ஓ, இவ்வளவு நன்றாக நாறுவது என்ன? சமையல்காரர், அது நீங்களா? நிச்சயமாக. சரியான ரொட்டி வெட்டு கத்தி. மிக்க நன்றி பாட்டி, பாராட்டுக்காக. நீங்களும் சரியாக இருக்கிறீர்கள். ஆனால் சமையலின் போது கண்டிப்பாக இல்லை. சரி, ரொட்டியை துண்டிக்கிறேன். மேலே சில பொருட்களை சேர்க்கிறேன். நான் கண்டிப்பாக சில வண்ணமயமான சீச வேணும். அது பேசி we Hyderabad பன்னஃபரியன்ஸ் யூனிகார்ன்ஸ் மாயம் வைகுலர் வோலக்கபரியன்ஸ் எல்லாம்.
வாவ்! எல்லா சாண்ட்விச்சுகளும் எவ்வளவு மாறுபட்டவையாக இருக்கின்றன. மேலும் இதோடு ஒன்றின் அளவு மிகவும் பெரியதாக உள்ளது. பார்ப்போம். வாவ், இது மிகவும் ருசியாக உள்ளது. இதன் உள்ளே என்ன இருக்கிறது? ஓஹோ, சீஸ் மற்றும் ஹாம். அடுத்து என்ன? இது ருசியாக தெரிகிறது. ஆனால் அதை கொஞ்சம் முயற்சி செய்வோம். ஆம், சுவையாக இருக்கிறது. அடுத்தது என்ன? ஆஹா, மலர் நிறங்கள் உள்ள சீஸ் சாண்ட்விச். ஆனால் அதன் சுவை எப்படி இருக்கும்? ஆம், நல்லதாக இருக்கிறது. நான் முடிவு செய்தேன். வெற்றியாளர் சகோதரி மற்றும் அவள் பெரிய சாண்ட்விச்சாக இருக்கிறார். இது ருசிகரமாக உள்ளது. ஓ ஆம், நான் மிகச் சிறந்தவள்.
நான் யாரையும் கவனக்கலைச்சல் செய்ய விரும்பவில்லை. ஆனால் மோனிகா ஊரும் எங்களை காட்டு. குட்டீஸ், உனக்கு என்ன வேண்டும்? ஆஹா, அது பொரித்த முட்டைகள். சமையலர் இதற்கு தேர்வானவர். அத்தை எய்து இந்த ஒன்றை ஒவ்வொரு காலை செய்யும். தங்கை நிச்சயமாக ஏதோ ஒன்றை உருவாக்குவாள். நிச்சயமாக. நண்பர்களே, ஏன் சமையல் செய்ய ஆரம்பிக்கவில்லையா?
சரி, யாராவது முட்டை தயிர் செய்யலாம். இது மிகவும் எளிது. ஆனால் என் முட்டைகளை உடைக்க முடியாமல் இருந்தால் என்ன செய்வேன் என்பதில் வெறுப்பாயிற்று. அப்பா பேதை, அதை சுத்தமாக்குவது மேல் அல்லது மோனிகாவுக்கு பிடிக்காது. அருவருப்பு. சூட்டை அதிகமாக புப்ளந்து சமைக்கலாம்.
ஆஹா, நீ எவ்வளவு நல்ல பெண். இப்போது பாட்டி உனக்கு முட்டைகளை வேக வைக்கும் மேலும் சுவாரஸ்யமான முறையை காட்டப் போகிறார். எனக்கு மஞ்சள் மிளகாய் வேண்டும். நாம் அதை தோல்கீறி எடுக்கப் போகிறோம். மற்றும் சேர், அப்படியே இங்கே நன்றாகவே இல்லை. நாங்கள் தோல் கீறுகிறதும் இல்லை. நாங்கள் அதை வெட்டுகிறோம். மகிழ்ச்சியாக மூட்டைகள் கிடைத்துவிட்டது. ரொம்ப ருசியானவை. அதற்கு பிறகு நெய்யை வாணலியில் சேர்த்து அங்கிருந்து குதிரைக்கென்று வளையங்களை வைக்கிறோம்.
ஓ ஜில், அவள் முட்டைகளை என்ன செய்கிறாள்? சரி, அவற்றை பற்றுகளுக்குள் உடைத்தல். சமையல் ஆரம்பிக்கலாம். ஓ, இது அழகாக இருக்கிறது. ஓ, இந்த உணவு மலர்களை நினைவூட்டுகிறது. எல்லாவற்றையும் ஒரு தட்டில் வைத்து முடிந்துவிட்டது. அடடா பாட்டி, எனக்கு 2 முட்டைகளை எடுத்துக்கொண்டு அவற்றை ஒரு கிண்ணத்தில் உடைக்க வேண்டும். சிறந்தது, அதுவே போதும். இப்போது இதயத்தை பாதுகாப்பாக பிரித்து வெள்ளை பாகம் மட்டும் பாத்திரத்தில் விட எனது புதிய சமையலறை கருவி தேவைப்படும்.
தயவு செய்கிறாயா?
ஓ, அது சிஃபுரியா? இது
அடடா, அது அற்புதமான விஷயம். அந்த உணவு மிகவும் கொஞ்சம் வேடிக்கையாக இருக்கிறது.
ஒரு குழந்தையை மகிழ்விக்க மிக குறைவையே செய்ய வேண்டும். வெள்ளைகளை நுரை போல் அடிக்க நல்ல மிக்சர் தேவைப்படுகிறேன். சீரான நிலைப்படுத்தல். சுவடு. இப்போது இதையெல்லாம் பார்ஸ்மெண்டில் விரிப்போம்.
ஆம்.
மகிழ்ச்சியின் செய்த வைக்கவும். ஜில், நான் உனக்கு ஏதாவது காண்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறாயா? அது ஒரு முயல். ஆனால் நான் அதை உனக்கு தரமாட்டேன். முயல் முட்டைகளைக் காண முயலை நான் தேவைப்படும். இது அற்புதமாக இருக்கப் போகிறது. ஆனால் சுவையாகவும் இருக்கும். நுரைகளை ஊற்றுவோம். கண்ணுக்காக யோக்குகளை மறக்காதீர்கள். ஓ, தோய் எரிஞ்ச மனம் வருது. ஓ இல்ல, என் முட்டைகளை மறந்துட்டேன். இதை எப்படி மோனிகாவை ஊற்றி வைக்க முடியும்? ஆனாலும் எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. நான் தயிர் முட்டைகள் செய்யலாம். ஓ சரி, கவலைப்படாதீர்கள். இதை டிக்டாக்ல பார்த்திருக்கிறேன். என்னால் இதை செய்ய முடியும். தயிரை ஒரு தட்டு மீது முட்டை வடிவமாக ஒழுங்காக வைக்க வேண்டியிருக்கிறது. ஓ ஆமா, மன்னிக்கவும் பாட்டி, உங்க உதவி தேவை. இது கொஞ்சம் கடினமாயிருக்கு. எப்படி அந்த ஊத்துறது? போ போ போ.
அந்த என்ன? நான் முயல விரும்புகிறேன். அதை திறக்க மிகவும் எளிது.
அது எனதுதான் சகோ, நன்றி.
ஆனால் நான் இதை முயற்சிக்கவே இல்லை.
மோனிகா இதை திறக்க முடிந்தது. ஓ சரி, எனிவே எனக்கு ஒரு பீச் தேவை. அது மஞ்சள் தீனி ஆகும். இருங்கள். மேலும் எனக்கு பச்சை கீரை தேவை. 4 தாங்கள். பிளேட்டில் ஒரு புல்வெளியை வைக்கிறேன் மற்றும் அதன் மீது ஒரு குரங்கை வைத்திருக்கிறேன். இதோ இது ஒரு சூரிய ஒளி போன்று இருக்கிறது.
ஓ, ஆச்சரியமாக உள்ளது. நீண்ட நேரமாக காத்திருந்தேன். செண்டி புள்ளி மற்றும் கத்தியை கொண்டு தொடங்கலாம். முதலில் பாட்டியின் முட்டையை சாப்பிடப் போகிறேன். பார்க்கலாம். அது விசித்திரமாக இருந்தாலும் உரா ருசியானது. நன்றி பாட்டி. இதில் என்ன இருக்கிறது? முட்டைக்கும் கூட சற்று மாறுபட்டது போல தெரிகிறது. இதை சப்ரோப சுற்றுவோம்.
வாவ், இது போன்ற எதையும் நான் ஒருபோதும் சுவைக்கவில்லை. இங்கே என்ன உள்ளது? இது தயிர். நல்லா இருக்கும். ஆனால் நாம் அடுத்ததற்கு செல்கின்றோம். இது என்ன? அது நல்லா இருக்குது. இது ஒரு மேகம். காத்திருக்கவும். இது அதிசயமா இருக்கிறது. நன்றாக சமையல்காரர் கண்டிப்பா வெற்றி பெறுகிறார்.
ஓஹோ, இறுதியாக அதான் எனது திறமை.
ருசியானது. எல்லோருக்கும் வேலை கொடி கடந்த விருப்பங்கள்.